அவர்தானே?
ம், ஆமாம்.
செந்தில் விஸ்வம் சார் கேட்டால் மறைக்க மாட்டார். நம்ம ரிப்போர்ட்டராக போயிருந்தோம், அவர் நண்பராக போயிடுவாங்க.
ஏன்னா நான் கண் கூட பார்த்தேனே, அதனால கன்ஃபார்ம் சொல்கிறேன். நான் உட்காந்துருந்தேன், ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன்.
முன்னாடி.
உடனே இயற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தினை மத்திய அரசு, மாநில அரசு உடனே இயற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தினை மத்திய அரசு, மாநில அரசு உடனே இயற்றிடு. கைது செய், கைது செய். திருச்சியில் வழக்கறிஞர் தாக்கிய குண்டர்களை கைது செய். உடனே இயற்றிடு. கைது செய், கைது செய். திருச்சியில் வழக்கறிஞர் தாக்கிய குண்டர்களை கைது செய். கைது செய், கைது செய். வழக்கறிஞரை தாக்கிய குண்டர்களை கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். வழக்கறிஞர் நீதி வேண்டும். இயற்றிடு, இயற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தினை உடனே இயற்றிடு. மாநில அரசே, மாநில அரசே, சட்ட ஒழுங்கை காத்திடு. வழக்கறிஞரை காத்திடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தினை உடனே இயற்றிடு. கைது செய், கைது செய். வழக்கறிஞரை தாக்கிய குண்டர்களை கைது செய். இயற்றிடு, இயற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தினை உடனே இயற்றிடு. வழக்கறிஞர் ஒற்றுமை, வழக்கறிஞர் ஒற்றுமை, வழக்கறிஞர் ஒற்றுமை.
திருச்சியில் வழக்கறிஞர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வருகிறார். அவரோடு பயணித்து கொண்டிருந்த அவருடைய சகோதரர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் தொடர்ந்து வழக்கறிஞர் தாக்கப்படுவதும் வழக்கறிஞர் கொலை செய்யப்படுவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். தமிழக அரசும் மத்திய அரசும் உடனே தலையிட்டு வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டத்தினை இயற்றிட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வழக்கறிஞருடைய பாதுகாப்பினை உறுதி செய்திட வேண்டும்.